வணக்கம் ரிஷபராசி நேயர்களே. இந்த குரு பெயர்ச்சியானது உங்களது ராசிநாதன் சுக்கிர பகவான் குருவோடு பரிவர்த்தனையாகி உள்ளார். குரு பெயர்ச்சி காலத்திலேயே பரிவர்த்தனையாகி உள்ளார். இந்த பரிவர்த்தனை யோகமானது வெகு காலமாக நீங்கள் ஒரு இடங்களுக்கு செல்ல வேண்டியிருந்தால் தெய்வ காரியங்கள் சார்ந்தோ அல்லது உத்தியோகம் சார்ந்தோ அல்லது உங்கள் எண்ணங்கள் எதுவாக இருப்பினும் ஒரு காரியத்தை சார்ந்து வெளிநாடு வெளிமாநிலம் இவைகளுக்கு செல்ல வேண்டிய ஆசை இருந்து பூர்த்தியாகவில்லை என்றால் உடனே கைகூடும் காலமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். நிறையா பேர் வெளிநாடு போக முடியாதவங்கெல்லாம் வெளிநாடு போகிறதுக்கு உகந்த காலம். அதே போல் உங்களது ராசிக்கு 8க்குடையவன் 6க்குடையவனோடு உங்களது ராசி 11ஆம் இடத்தில் பரிவர்த்தனையாகிறார். தொழிலில் நிறையா போட்டி பொறாமைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் மாறும். நீங்கள் கேட்டது கேட்டபடி கடன் கிடைக்கும். உங்களுக்கு உண்டான அனுபவங்கள் கிடைக்கும். அது மூலியமாக ஆதாய அனுகூலங்கள் பெறுவீங்க. இருந்த போதிலும் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஜென்மத்துக்கு வரார் அல்லவா, ஜென்ம குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் குரு பகவானாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகும் பொழுது பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தால் அந்த வருட குரு பெயர்ச்சி சுப பெயர்ச்சியாகவே இருக்கும். பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி பார்த்தா ரிஷபராசி நேயர்களுக்கு ஜென்மகுரு அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பார்த்தீங்களா நல்ல அனுபவம், ஆற்றல், அறிவு, குருவனுடைய ஆசி அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் யோகம் கிடைக்கும். புதையல் போன்று திடீர் யோகம் கிடைக்கும். பெரியவங்களுடைய அனுபவங்களை நீங்கள் கற்றறிவீர்கள். நல்ல ஆசான்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். நீங்களும் நல்ல ஆசான்களாக மாறுவீர்கள். அந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே போல் குழந்தை இல்லாத ரிஷபராசி நேயர்கள், இப்போ டெஸ்ட் டியூப் பேபி போன 2-3 தடவை பார்த்து எனக்கு குழந்தை ஆகலைங்க அப்படின்னு சொல்லி கவலைப்படுறவங்கெல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு நல்ல முறையில் நீங்கள் செய்யக்கூடிய மருத்துவங்கள் கைகூடி புத்திர பாக்கியங்கள் உங்களுக்கு உருவாகும். அதே போல் தகவல் தொலை தொடர்பு, ஆடம்பர பொருட்கள் விற்பனை, அதை சார்ந்த வகையில் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஆதாய அனுகூலங்கள் உருவாகும். அதே போல் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொலைத்தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த வகையில் பணிபுரிகிறவங்க, அதுக்கு முயற்சி பண்ணுறவங்க, அதை சார்ந்த வகையில் எங்கிருந்து எந்த தொழில் செய்தாலும் சரி நல்ல லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. அதை நீங்கள் பக்குவமாக சேமித்தும் வைப்பீர்கள். நல்ல சொத்துக்கள் உண்டாகும். அதே போல் புரட்டாசி 23லிருந்து தை 22ஆம் தேதி வரை குரு பகவான் வக்ரகாலமாக அமைகிறது. இந்த குரு பகவான் வக்ரகாலத்திலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இப்போ பார்க்க போனால் எப்படி நல்லதே நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய தந்தையினுடைய சொத்தில் பிரச்சனைகள் வெகுகாலமாக இருந்திருப்பின் அந்த சொத்தை விலைக்கு வாங்குவீர்கள். உங்களுக்கு உண்டானதே நீங்கள் உருவாக்குவீங்க. தந்தையினுடைய சொத்து எதுவானாலும் சரி, அதுக்குண்டான யோக பாக்கியங்கள்லாம் உருவாகும். அல்லது உங்களுடைய தந்தை தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு சொத்தை விற்று புதிதாக ஏதாவது வாங்குவதாக இருந்தாலும் அதை விற்று புதிதாக சொத்துக்களை உருவாக்குறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கும். அதே போல் நிறையா பேர்த்துக்கு பார்த்தா அவங்களது குடும்பத்தில் வந்து அவங்களது மகன் மகள் மேற்கொண்டு உறவுகள் இதை சார்ந்த வகையில் புத்திரபாகிய அனுகூலங்கள் உருவாகும். பொதுவாக ஒரு சாப நிவர்த்தி எல்லாம் நடைபெறும். இப்போ ஏதாவது வந்து காலங்காலமாக ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த பிரச்சனைக்கு விமோசனம் கிடைக்கும். அத்தகையான வகையில் வந்து இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு சுபமாக இருக்கும். தொழில் செய்யக்கூடியவங்க நல்ல ஏற்றம் பெறுவீங்க. அதுக்குண்டான வகையில் அனுபவங்கள் கிடைக்கும். ஆனால் பொருளாதார ரீதியாக பெரிதாக சம்பாதித்து வைக்க முடியாது. ஆக உங்களது சுப செலவுகள் எதுவானாலும் செஞ்சுக்கலாம். வீடு கட்டிக்கலாம், நிலம் வாங்கிக்கலாம், நிலத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்த்துக்கலாம், நல்லா ஆடம்பர வண்டி வாகனம் வாங்கலாம், பொருட்கள் வாங்கலாம். அதெல்லாம் நீங்கள் வந்து நல்ல முறையாக அனுபவிக்கலாம். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆதாய அனுகூலங்கள் கிட்டும். புதிதாக யூகிப்பீர்கள். நல்ல ஆசான்களை தேடிச் செல்வீர்கள், அமைவார்கள். ஆக இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் உகந்ததாக உள்ளது. பெண்களுக்கு மகிழ்ச்சியான குரு பெயர்ச்சியாக இருக்கும். ஜென்மகுரு என்று யாரும் அஞ்ச வேண்டியதில்லை. குரு பகவான் உங்களுக்கு நன்கு படியளப்பார்.